Hi all, welcome to SK innovations. இன்றைக்கி நம்ம வீட்லேயே எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம கெமிக்கலும் சேர்க்காம sponge cake எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வெயிட் மிஷினில் அளக்கும்போது கரெக்டாக 210 கிராம் இருக்கணும். அடுத்து இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது 6 கிராம் இருக்கணும். அடுத்து சர்க்கரை பார்த்திங்கன்னா 250 கிராம் எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. 180 கிராம், அப்படி இல்லாட்டி 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பவுலில் 6 முட்டை சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்து ஹேண்ட் பீட்டர் யூஸ் பண்ணி கரெக்டாக 5 நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இப்படி பீட் பண்ணும்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சர்க்கரை முழுசாக கரைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நொர நொறையாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த நொரெல்லாம் அடங்கி நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் நமக்கு மாவு கிடைக்கும். நீங்கள் இதில் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கலாம். கேக் செய்யும்போது முக்கியம் என்னென்னா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பவுல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மைதா அண்ட் பேக்கிங் பவுடரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, விஸ்கில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்து இந்த மாதிரி பீட்டரை யூஸ் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் விஸ்க்கு கூட யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் விஸ்க்கு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே லேட் ஆகும், அந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக கிடைக்காது நமக்கு. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மைதா மாவும் சேர்த்துட்ட பிறகு ஃபைனலாக வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்து அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எப்போவுமே ஆயில் சேர்த்துட்ட பிறகு அதிகமாக பீட் பண்ணாதீங்க. பீட் பண்ணிங்கன்னா கேக் வந்து ஹார்ட் ஆகிரும், கேக் வந்து நல்லா ஹைட் வராது. இது நல்லா கலந்துட்ட பிறகு இதை ஒரு டின்னில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ்லாம் எடுத்துடலாம் ஒரு டூத்பிக் யூஸ் பண்ணி. அடுத்து ஓவனாக இருந்தால் 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 45 மினிட்ஸ் பேக் பண்ணிக்கோங்க. குக்கராக இருந்துச்சுன்னா ஹை ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் 45 மினிட்ஸ் பேக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட sponge cake ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா 875 கிராம் அளவுக்கு வெயிட் இருந்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே சூப்பராக கிடச்சிருக்குன்ட்டு. குழந்தைங்களுக்கெல்லாம் கேக் வந்து வெளியில் மோஸ்ட்லி வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்களே வீட்லேயே செஞ்சு கொடுங்க. இந்த கேக்கில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காததுனால இதோட செல்ஃப் லைஃப் பார்த்திங்கன்னா 2 to 3 days தான், அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.